வந்து ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம். 10 மினிட்ஸ்க்கும் கம்மியாகவே பண்ணிடலாம் நீங்கள். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்ல ஒரு Spring onion chicken fry பண்ண போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போது இதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா, இங்கே பாருங்கள், நல்லா வந்து போன்லெஸ் சிக்கன், எலும்பில்லாத சிக்கன் வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா கழுவி. அதுக்கப்புறம் வந்து மெயினாக நமக்கு நல்லா வெங்காயம் பொடி நறுக்குனது வேணும். Spring ஆனியன்ஸ் வெங்காயத்தாள் இது நல்லா பொடியாக இது மாதிரி நறுக்குன மாதிரி வேணும். அப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு நல்லா அப்படி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது கூட வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட போகிறோம் டேஸ்ட்டுக்கு. அது கூட உப்பு தேவையான அளவுக்கு போட போகிறோம். ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு 3 to 4 spoons of cornflour எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்து நம்ம அதுக்கு போட போகிறோம். ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சிக்க போகிறேன், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா பரட்டி எண்ணெயில் அப்படியே பொரிக்க போகிறேன். அதனால் எண்ணெய் ஏற்கனவே ஏற்றி வச்சுருக்கேன் கடாயில். ஸோ கடாயில் எண்ணெய் காயுது, நம்ம அதுக்குள்ளே வந்து இதை மிக்ஸ் பண்ணி டக்குன்னு போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சிக்கன்லாம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறேன். சிக்கன், வெங்காயம் நல்லா வாயில் வரும், அதனால் நிறைய போட்டிருக்கேன் வெங்காயம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா வந்து நீங்கள் பாதி வெங்காயமாக ஆக்கிக்கலாம். ஏன்னா சிக்கன் கம்மியாக தான் இருக்குது. பட் நல்லா இந்த மசாலாலாம் கூட சேர்ந்து நல்லா அது ஒரு கோட்டிங் கொடுக்கும். அதுக்கு அதை ஒட்ட வைக்கிறது தான் இந்த கார்ன்ஃப்ளவர் போடுறோம். ஸோ அது கூட வந்து நிறைய போட வேண்டாம், ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கனால ஒரு ஹாஃப் ஸ்பூன், டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஒன் ஸ்பூன், ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். லெமன் எலுமிச்சம்பழம் ஒரு ஹாஃப் புழிஞ்சு வச்சுறேன். தண்ணி நிறைய இருக்கக்கூடாது, இந்த ஜூஸ் மட்டும்தான் இருக்கணும். அதனால் தண்ணியை நம்ம சேர்க்க வேண்டாம், தேவைப்பட்டால் மட்டும் பார்த்துக்கலாம். அது முட்டையில் இருக்குது, இந்த எலுமிச்சம்பழத்தில் தண்ணி இருக்குது. அது கூட வந்து கார்ன்ஃப்ளவர், முட்டை, இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வந்து பரட்டிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற சிக்கன் இல்லைனா ப்ரெட்டட் சிக்கனோ இல்லை வந்து சில்லி சிக்கனோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து நம்ம நிறைய மிளகாத்தூள் போடும்போது கலரே வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கலர் நம்ம ஒன்றுமே ரொம்ப போடுறதுனால வந்து கலர் கொஞ்சம் நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். பட் மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் கலர் லேசாக மாற்றிடும். பட் சிக்கனுக்குனா கொஞ்சம் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், நீங்கள் வேணும்னா. பட் பெப்பர் தூள்லாம் போட்டிருக்கனால அதுவே வந்து நல்லா ஸ்மெல் எடுத்துரும். ஸோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்படி நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் இப்போ பிசைஞ்சப்பறம் உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இன்னும் இந்த கார்ன்ஃப்ளவர் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லை, எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போகாது அப்படின்ற அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். இல்லை கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா வந்து பைண்டிங் பண்ணும், நல்லா ஒரு கிறிஸ்பினஸும் தரும் நம்மளோட சிக்கனுக்கு. ஸோ இதை வந்து பொரிச்சு எடுத்துலாம் நம்ம இப்போ. ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா இப்படி நல்லா உருட்டி உருட்டி இப்படி போட்டுட்ருக்கேன் நான் எண்ணெயில். அப்போ வந்து அந்த வெங்காயம் அந்த இதெல்லாம் நல்லா ஒட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து அந்த கார்ன்ஃப்ளவரே கொஞ்சம் ஸ்டிக்கி ஆகியிருக்கும் அந்த மாவை. அந்த அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம். அதில் நல்லா ஒரு 4 ஸ்பூன் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒன்றா பைண்ட் ஆகி வர மாதிரி போடுங்க, ஒரே இடத்துல போடுங்க. அப்போ தான் அந்த சிக்கனோட நல்லா அது ஒட்டும். இந்த மாதிரி வெங்காயம் சுற்றி அதில் வர மாதிரி நல்ல ஒரு ஒயிட் க்ரீன் காம்பினேஷனில் நல்லாயிருக்கும் அது பார்க்கவே. நல்லா இப்படி பெரட்டி போடலாம். நம்ம ரெண்டு ட்ரிப்பாக போட்டு எடுக்க போகிறோம். ரொம்ப ஓவர் க்ரௌட் பண்ண வேண்டாம். நல்லா வந்து வேகிறதுக்கு வந்து இடம் வேண்டும். அதனால் ஒரு ட்ரிப்பில் பாதி போட்டுக்கிறேன் நான். Chicken வந்து குட்டி குட்டியாக போடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். அது மட்டும் நல்லா சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் குட்டி குட்டி பீசஸ் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து போன்லெஸ்ஸாக போட்டு நல்லாயிருக்கும். ஸோ அது நல்லா வேகிற டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எங்கே பவுலில் போட்டுக்கலாம். நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆயில், எக்ஸஸ் ஆயில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் ஆயிருக்கும். நான் மெதுவாக திருப்ப போகிறேன். அந்த பக்கம் நல்லா ஃபுல்லாக நல்லா ரெண்டு பக்கம் நல்லா மொறு மொறுன்னு வரணும். ஸோ எல்லாத்தையும் திருப்புவோம். ஒரு ஒரு பீஸ் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்க்குள்ளேயே வந்து நல்லா அந்த வெங்காயம், Spring onions அந்த மாதிரிலாம் வந்து நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. நல்லா ஒரு Chicken பக்கோடா மாதிரி. ஸோ நல்லா ப்ரௌனாக பொன்னிறமாக வரணும். நம்ம நல்லா திருப்பி விடுவோம். இது வந்து நம்ம நல்லா ஸ்டார்டராக இருக்கும், நம்மளும் சாப்பிட்லாம், கெஸ்ட்டுக்கு சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நல்லா ஒரு ரெய்னி டேயில் வந்து டீ காஃபியோட வந்து நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது கூட சேரும்போது பெரிய பீசஸ் ஆகுது. அதனால தான் நம்ம சிக்கனை முதல்ல குட்டி பீசஸாக போடுறோம். அப்போ நல்லா குட்டி குட்டியாக போட்டால் இது கூடவே வெங்காயம் இதெல்லாம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய பக்கோடா மாதிரி ஆகுது. இப்போ நம்ம Chicken நல்லா ஆயிடுச்சு. நல்லா வந்து ஆயில் நிறுத்திட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ Chicken உள்ள நல்லா வெந்திருக்கும். மேலே வந்து நல்லா ஒரு கிறிஸ்பி கோட்டிங் வந்திருக்கும். எடுத்து வைக்கலாம். இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் இடையும் வந்து நான் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ சிக்கன்லாம் போட்டாச்சு. இந்த மாதிரி நமக்கு வந்து தொக்கா எக்ஸ்ட்ராவாக வந்துச்சுன்னா அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ கிரேவியாக வந்து நம்ம அதை கூட சர்வ் பண்ணலாம் வேணா. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா வந்து இதை கெஸ்ட்லாம் வராங்கன்னா முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் நம்ம. அப்புறம் கெஸ்ட்டு வர டைமில் நம்ம சூடாக பொரிச்சு கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி பண்ணும்போது வந்து நல்லா டைம் சேவ் ஆகும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த ஸ்டார்டர். ஸோ நம்மளோட செகண்ட் ட்ரிப்பும் போட்டாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குன்ட்டு. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற Chicken fry விட ரொம்ப நல்லா வித்தியாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். ஸோ நல்ல நம்மளுடைய chicken fry, spring onion chicken fry, இது கூட வந்து நல்ல ஒரு டீ குடிச்சு நான் என்ஜாய் பண்ணுறேன். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks.